வணக்கம். இன்னைக்கு Vijay dairy farm பார்க்கக்கூடிய பதிவு விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பக்கம் தளவாய்புரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அழகான 5 மாடுகள் சூப்பரான மாடுகள் கொடுத்துருந்தோம். ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய மாடு கொம்பில்லாத மோட்டி பிரீடு. கண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா காங்கிரீச்சில் சூப்பர் கண்டு போட்டிருந்தது. நல்லா முக அளவோடு நல்லா ஒரிஜினாலிட்டியாக போட்டிருந்தது. கிட்டத்தட்ட கண்டை வந்து நம்ம ஃபார்மிங் பர்பஸுக்கு வச்சுக்கிறனாலும் வச்சுக்கிடலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா குருபானி அந்த மாதிரிக்கு வளர்த்து கொடுக்கறனாலும் கொடுக்கலாம். மாட்டை பொறுத்தவரையில் ஒரு சூப்பரான ஜெர்சி மாடு. மாட்டை பொறுத்தவரையில் ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு 10 லிட்ரு, ஒரு நாளைக்கு 10 லிட்டர்லேருந்து ஒரு 13-14 லிட்ரு வரை கறக்கும். நல்லா பார்த்தா வந்து பார்த்திங்கன்னா 14 லிட்ரு வரை கறக்கும். நார்மலாக பார்க்கக்கூடிய பர்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்குட்டிக்கு போக ஒரு 10லேருந்து ஒரு 12 லிட்ரு பால் வரைக்கும் நல்லா கறக்கும். பச்சை தீவனங்கள் இருந்தால் அவ்வளோ கறவை எதிர்பார்க்கலாம். கண்ணுக்குட்டி நல்லா ஊட்ட விட்டுருந்தோம், நல்லா குடிக்க விட்டுருந்தோம். மாடை பொறுத்தவரையிலும் நல்லா பாலை 4 காம்பே நல்லா இழுத்து பார்த்தோம். சூப்பர் தூரி இருந்தது. காம்பை பொறுத்தவரையில் காம்புக்கான இடைவெளிகளும் சரி, காம்பு அதிலிருந்து பாலை தரையில் பீச்சு விட்டோம். தூரி அப்படி ஒரு தூரி நல்லா இறக்கி கொடுத்தது. பாலை பொறுத்தவரையில் நல்லா குணமான மாடு. அடுத்து பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹால் பிளாக்கில் மடி வெள்ளை. மாடை பொறுத்தவரையில் காம்பு பட்டை கிளப்பியிருக்கோம். காம்போட நீளம் வந்து அவ்வளோ ஒரு அழகான நீளம். மாடை பொறுத்தவரையில் அவ்வளோ நைஸான மாடு. நல்ல கொம்பில் அழகான வெள்ளையடி கொம்பு. சூப்பர் மாடு. ஒரு பண்ணைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெருவர்க்கத்தில் உள்ள மாடு. வெயில் தாங்கணுங்கக்கூடிய விஷயத்தை வந்து அவங்க நம்மகிட்ட மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த மாடை பொறுத்தவரையில் நம்ம வந்து சொல்லி கொடுத்துருந்தோம். மாடு நல்லா வெயில் தாங்கும். குறைஞ்சது ஒரு 15 நாள்லேருந்து ஒரு 20 நாள் வரைக்கும் பிடிக்கும். நம்ம வந்து 15 to 20 நாள் சொல்லி கொடுத்துருக்கோம். கூடி போனால் ஒரு 12 நாளில் ஈன்ற மாதிரி மாட்டை பொறுத்தவரையில் தோரணையாக தெரிஞ்சுது. சூப்பர் மாடு, சூப்பராக பண்ணி கொடுத்தோம். 5 மாடுகளுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே வண்டியில் அழகாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்டோம். அதே மாதிரி இதெல்லாம் நல்லா தட்பவெப்பநிலை தாங்கக்கூடிய ஒரு சூப்பர் ப்ரீடு. அவங்க கேட்டிருந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெயிலுக்கு வந்து நல்லா தாங்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இளைப்பு எதுவும் வராதா அப்படின்னு பயந்து தான் கேட்டிருந்தாங்க. அதுக்கேற்ற மாடுகளாக தான் இந்த வாரம் பண்ணி கொடுத்தோம். எல்லா மாடுமே அவங்களுக்கு கொடுத்துருக்க மாடுகள் அவ்வளோவுமே நல்லா வெயிலுக்கு தாங்கக்கூடிய ப்ரீடில் ஒரு சூப்பர் ப்ரீடுகளாக பண்ணி கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அண்ணன் வந்து நமக்கு வந்து பழைய கஸ்டமர்னு சொல்லலாம். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ஒரே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோட்டி, ஒரு சந்தன பிள்ளை மோட்டியும் நம்ம ஃபஸ்ட்டு காட்டியிருந்தோம்ல அந்த மாதிரி மோட்டியும், அதை மாதிரி கொம்பில் ஒரு மாடு எடுத்திருந்தாங்க. போன 2 வாரத்துக்கு முன்னே ஒரு 7 மாடு எடுத்திருந்தாங்க மொத்தமாக. அதுக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ஒரு 6 மாடு எடுத்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 2 லோடாக கொண்டு கொடுத்த மாதிரி கொடுத்தோம். அது மாதிரி ரெகுலராகவே நம்மகிட்ட வந்து மாடுகள் அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா 6 பல்லு அழகான கிடாரி, நல்லா ஜெர்சி கிர் கலப்பின மாடு, நல்ல மாடு, நல்ல மடி தோரணையான மாடு.
காம்புகள் 4 காம்புக்கான இடைவெளிகள் நல்லா இருந்தது. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து ஒரு 12 லிட்ரு கறக்கும் ஒரு நாளைக்கு. நல்ல மாடு, நல்லா கறந்து முடிச்சுட்டு ஒரு 5 ஈத்துக்கு பிறகு விற்கிறாங்கனாலும் பணங்கள் எதுவுமே போகாது. எந்த மாட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா குறை இருக்கிற மாதிரி நம்ம கொடுக்கல. எல்லா மாடுமே நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் வாங்கினாங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் மாடு கொடுக்க மாட்டோம், அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருப்போம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அண்ணனுக்கு வந்து வர முடியாத சூழ்நிலை இருந்ததால் இந்த ட்ரிப்பு வந்து வீடியோவில் கொஞ்சம் அனுப்பி விடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. முன்கூட்டியே பணத்தை உடனே போட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ்லேயே நம்ம வந்து 5 மாடையும் ஏற்றி விட்டுருந்தோம். கடந்த முறை வந்து பார்த்திங்கன்னா 7 மாடு எடுத்தாங்க. அப்போவும் வரமாட்டேன்னு தான் சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் வந்திருந்தாங்க, நீட்டாக பண்ணி கொடுத்துருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா அழகான பெண் கன்று போட்டிருந்தது. இதுவும் 6 பல்லு தான். எல்லா மாடுமே வந்து பார்த்திங்கன்னா பல்பாடில் உள்ள மாடு தான். எல்லா மாடுமே வந்து பார்த்திங்கன்னா 6 பல்லு தான். ரெண்டாவது வீடியோ போட்ட மாடு மட்டும்தான் கடப்பல் கரெக்டாக விழுந்து முளைக்கிறதுக்கு கரெக்டாக இருந்தது. எல்லாமே கிடாரி மாடுகளாக தான் கொடுத்துருந்தோம். ஏன்னா பல்பாடில் கொடுத்தா தான் கால்சியம் பற்றாக்குறை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்கங்கள் எதுவுமே இருக்காது, படுத்து எந்திரிக்கிறதுக்கு தொந்தரவு இருக்காது. அதே மாதிரி அதில் பிறக்கக்கூடிய குட்டிகளும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆக்டிவாக இருக்கும். ஏஜ்டு மாடோட குட்டிகள் அந்தளவுக்கு நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க கிராமப்புறத்தில். ஸோ அதனால் நம்ம சொல்கிறோம். பட் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாடுமே சின்ன சின்ன கொம்பில், அழகு கொம்பில். இந்த மாடெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெச்எஃப்பில் உங்களுக்கு சின்ன கொம்பு, கிளிக்கொம்பு, அழகான கிளிக்கொம்பு, நல்லா ரோஸ் காம்பு, அப்புறம் கருங்காம்பும் சேர்ந்துருக்கும். நல்ல மடித்தோரணையில் செட்டில் உள்ள மாடு. போன இதில் பொம்பளையாள் கையில் தான் வந்து இந்த மாடு வளர்த்து எடுத்திருந்தாங்க. 2 வேளையும் சேர்த்து ஒரு 14 லிட்ரு 15 லிட்ரு பீச்சின மாதிரி சொன்னாங்க. நம்ம 12 லிட்ரு பாலுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறோம். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரிஞ்ச விலையில் 6 பல்லு கிடாரி தான். இதுவும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அம்சமான மாடு. நல்லா டிகிரி எல்லாமே சூப்பராக வரக்கூடிய ப்ரீடு. நல்லா காட்டு மேய்ச்சல் எல்லாத்துக்கும் நல்லா தாங்குகிற ப்ரீடில் ஒரு நல்ல ப்ரீடுன்னு சொல்லலாம். நல்லா நீட்டாக எல்லாத்தையுமே பார்த்துட்டேன். குணம், மடி, தோரணை, மடியோட சுருக்கங்கள் எல்லாம் பார்த்துட்டேன். நல்லா கறவை கறக்கக்கூடிய மாடுகளை அவ்வளோ ஒரு செலக்டட் பண்ணி தான் மாடுகளை கொடுத்துருக்கோம். இந்த மாடுகளை வச்சு அவங்க கறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தோக்கிறக்கூடிய கண்டிஷனுக்கு வரவே வராது. ஏன்னா பட்ஜெட்டும் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுத்துருக்கோம். கொடுத்துருக்கிறத பொறுத்தவரையில மாடுகளுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இளம் பொருளாக பார்த்து கொடுத்துருக்கோம். நம்மளோட செலக்டடில் விட்டுருந்தாங்க. அதனால் எல்லா பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா செலக்டிவாக நல்லா ஆக்டிவான மாடுகளை மட்டும்தான் கொடுத்துருந்தோம். எந்த மாடுமே வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவ் கம்மி இருக்காது. நல்ல ஆக்டிவான மாடுகள், உடம்பு அழகு, மடி செட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா மாடில் இருக்கக்கூடிய எலும்பு கணங்கள் எல்லாமே நல்ல தாக்கமான மாடு, படுத்து எந்திரிக்கிறதுக்கு சங்கடப்படாத மாடுகள் எல்லாமே கொடுத்துருந்தோம். 5 மாடுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே வண்டி பார்த்து விட்டுருந்தோம். வண்டி கிட்டத்தட்ட 4000 ரூபா வாடகையில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ தூரம் டிரான்ஸ்போர்ட் பண்ணி அழகாக பண்ணி கொடுத்துட்டோம். இது மாதிரி மாடு வேணும்னா கூப்பிடுங்க.